சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சங்கீதம் 52வது அதிகாரம் 8வது வசனம். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றும் நம்பியிருக்கிறேன். நான் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். இந்த பச்சையான அப்படிங்கிற சுபாவம் எதை குறிக்குதுன்னா, அந்த மரம் இன்னும் உயிரோடு இருக்கு, அதாவது இன்னும் பூமியில வேர் பற்றி நிற்குது. அது எந்த ஸ்டேஜ்லனாலும் இருக்கலாம். துளிர்விட்ட ஸ்டேஜா, துளிர்விட்டு கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் மரம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ மரமா அது வளர்ந்ததுக்கு அப்புறம் இன்று வரைக்கும் அது ஜீவனோடு இருக்குது. ஜீவனோடு இருக்கிற ஒவ்வொரு விருட்சமும், அதாவது ஒவ்வொரு மரமும் கனி தருகிறதாவும் இருக்கும், இல்லை கனி கொடுக்கறதற்கு ஏதுவாகவும் இருக்கும். அப்படிதான் கர்த்தர் நம்மளை நம்மளுடைய ஆலயத்துல வச்சிருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்துல நம்ம பச்சையான ஒலிவ மரமா இருக்கிறோமா? அப்போ நம்மளை நம்ம சபையில தேவன் வைத்திருக்கிறதற்கு காரணம், நாம சபையில கனி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கர்த்தர் நம்மளை சபையில வைத்திருக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட கனியை கொடுக்கிறோம்? கசப்பான கனியை கொடுக்கிறோமா, நல்ல கனியை கொடுக்கிறோமா, பயனுள்ள கனியை கொடுக்கிறோமான்னு நாம தான் நம்மளை சுய பரிசோதனை செய்து பார்த்து கொள்ளணும். ஏன்னா மரமானது விதைக்கப்படுகிறதற்கான நோக்கமே என்னன்னா, அதுல இருந்து நம்ம பலனை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா. அப்ப நம்மளை ஒரு நல்ல நிலத்துல தேவன் விதைத்திருக்கிறார். அப்போ இந்த விதைப்பை ஏன் கொடுத்தாருன்னா, அந்த நிலத்திற்கு, அந்த நிலத்தின் உரிமையாளருக்கு பலன் கொடுக்கணும்னு தானே. அப்போ நம்ம அநேக நேரம் ஆலயத்துல போய் நான் நிறைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டேன், நான் நிறைய பாடுகள் மத்தியில போனேன், நான் சுகம் பெற்றேன் அப்படின்னு நிறைய பேரு ஆலயத்துல சாட்சி சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம், நம்மளும் பார்த்திருப்போம், நம்மளும் கூட சாட்சி சொல்லியிருப்போம். எப்படி நாம ஆலயத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டோமோ அதே போல நம்மிடத்திலிருந்து நன்மை ஆலயத்திற்கு கிடைக்கணும் அப்படின்னு தேவன் விரும்புகிறார். அது நம்ம கொடுக்கிற பொருளா இருக்கலாம், நம்ம கொடுக்கிற நேரமா இருக்கலாம், நம்ம ஆலயத்துல இருக்கிறவர்களுக்காகவும் ஊழியருக்காகவும் ஜெபிக்கிற ஜெபமா இருக்கலாம், ஆலயத்தினுடைய எல்லா பணிகளும் இல்ல ஊழியருடைய காரியத்துல நாம அவர்களுக்கு கைலாக கொடுக்கிறதாக கூட இருக்கலாம். ஆனா ஒரு பச்சையான தன்மையுள்ள ஒவ்வொரு மரமும் அந்த நிலத்திற்கு பலன் தருகிறதாக காணப்படும். அப்போ ஒரு மரத்தோட தன்மை என்ன? பூமிக்குள்ள இருந்து தண்ணீரை உறிந்து எடுத்து வெளியில இருக்கிற சூரிய வெளிச்சத்தினால அது தன் கனியை கொடுக்கிறதாக காணப்படும் இல்லையா? அப்படிதான் நம்மளையும் தேவன் என்ன செய்கிறார், நான் சபையிலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டாலும் நான் என்ன செய்யணும், பூமியிலிருந்து தண்ணீரை உறிந்து குடிக்கிற ஒரு நபராக நான் காணப்படணும். அதாவது நான் வார்த்தையை வாசித்து தியானிக்கிறவங்களாக நான் காணப்படணும். ஏன்னா எனக்குள்ள இருக்கிற அக்னியை தான் நான் என்ன செய்ய முடியும், சபைக்கு சுமந்து கொண்டு போக முடியும். இப்படி சபையில ஒவ்வொருவரும் அக்னி உள்ளவர்களாக இணையும் போது என்ன ஆகும்னா, அது ஒரு பெரிய அக்னி நெருப்பாக மாறும். வானத்திலிருந்து எலியா அக்னியை இறக்குனது போல நாம எல்லாரும் அக்னி உள்ளவர்களாக சபையில இணையும் போது அந்த இடத்துல ஒரு அசைவை தேவன் ஏற்படுத்த முடியும். அப்போ நம்ம தினமும் வேதம் வாசிக்கிறவர்களாகவும் செபிக்கிறவர்களாகவும் ஆவி நிறைவுல இருக்கிறவர்களாகவும் நம்ம காணப்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். நம்ம சபைக்கு போறோம், பாடல் பாடுகிறோம், வசனத்தை கேட்கிறோம், செபிக்கிறோம், ஆவியில நிரம்புகிறோம். இதுல திருப்திப்படவே கூடாது. இது சபையிலிருந்து நாம பெற்றுக்கொள்கிறது. கர்த்தாவே இன்னைக்கு என் கூட பேசுங்கப்பா அப்படின்னு நம்ம சபையில பேசுகிறோம். ஊழியரை மறைத்து நீங்க என் கூட பேசுங்கன்னு சொல்றோம். இந்த ஆராதனை வேளையில என்னை நிரப்புங்கன்னு சொல்றோம். இதெல்லாம் நம்ம சபையில கர்த்தர் நமக்கு கொடுக்கறதா நம்ம விசுவாசிக்கிறோம், நம்மளும் பெற்றுக்கொள்கிறோம். நான் பதிலுக்கு என்ன கொண்டு போறேன்? இது எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியாதது இல்லையா? நான் ஆவியில நிரம்புகிறேன் அப்படின்னு என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் நான் அந்நிய பாஷை பேசும்போது பாத்துக்கலாம். ஆனா உண்மையாவே நான் நிறையிறேனான்னு எனக்கு தெரியும் இல்லையா? இப்படி கண்ணுக்கு தெரியாத அநேக காரியங்கள், நிரப்புதல், பரிசுத்தப்படுத்துதல், உணர்த்துதல், இதெல்லாம் தேவன் செய்கிறது போல நாமளும் சபைக்கு என்ன செய்யணும்? கண்களுக்கு தெரியாத ஜெப அக்னியை சுமந்து கொண்டு போகிறவங்களா, பாரம் சுமந்து கொண்டு போகிறவங்களா, இந்த ஜெப வேளையில நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்படணும்னு சக சகோதர சகோதரிகளுக்கு பரிந்து பேசுகிறவர்களாக நாம சபைக்கு இந்த அக்னியை, இந்த காரியத்தை சுமந்து கொண்டு போகிறவர்களாக நம்ம காணப்படணும். அப்போ இந்த பச்சையான ஒவ்வொரு மரத்தோடைய தன்மையும் அந்த நிலத்துல பாரமா இருக்கிறது இல்ல, அந்த நிலத்துல கனி கொடுக்காம இருக்கிறது இல்ல, அந்த நிலத்துக்கு பலன் கொடுக்கும்படியாக இன்னும் அதிக அதிகமா அது வளர செய்கிறது. அதனாலதான் நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும்னு தேவன் சொல்லுகிறார். அப்போ வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும்னா இனி இந்த நிலத்துல நான் உன்னை வச்சு பிரயோஜனம் இல்லை, நான் அதனால உன்னை அக்னிக்கு நீ எங்கேயுமே இனி பலன் கொடுக்க முடியாத ஒரு இடத்துக்கு நான் உன்னை அனுப்புறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நாம இன்னைக்கு ஒவ்வொருவரும் பச்சையான ஒலிவ மரமாக சபையில வைத்திருப்பது சபையிலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள மட்டும் இல்ல, நம் மூலமாக சபைக்கு நன்மையை கொடுக்கறதாகவும் நம்ம ஒரு நாளும் அதனால நான் என்னது தசம பாகம் கொடுக்குறேன், நான் பொருளை கொடுக்குறேன், நான் என் நேரத்தை கொடுக்குறேன், அதாவது பிசிக்கல் அப்பியரன்ஸ்ல நம்ம சபைக்கு செய்ய வேண்டியது எல்லாமே கட்டாயம் செய்யணும், அதுல நோ காம்ப்ரமைஸ். அதே போல கண்ணுக்கு தெரியாத நான் சபைக்காக ஜெபித்தேன்னு நான் என் வாயை திறந்து சொல்லாட்டி யாருக்குமே தெரியாது. நான் சபை ஊழியருக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன்னு நான் சொல்லாட்டி வேற யாருக்குமே தெரியாது. நான் சபையில இருக்கிற எனக்கு அறிந்த ஏதோ ஒரு சகோதரனுக்கோ சகோதரிக்காகவோ கண்ணீர் வடித்து நான் ஜெபிக்கிறது வேற யாருக்கும் நான் சொல்லாம தெரியாது. இப்படி நம்ம சபைக்கு பின்புலமாக, அதாவது அஸ்திபாரமாக நம்ம காணப்படுகிறவர்களாக மாறணும். அதுதான் ஒரு பச்சையான ஒலிவ மரத்தோடைய தன்மை. நாமும் அப்படி சபைக்கு இருக்கிறோமா? புறம் பேசுகிறோமா? ஊழியரை பத்தி வேற யார்கிட்ட எதையோ பேசுறோமா? இன்னொருத்தர் சூழ்நிலையே நம்ம நான் அப்படி இல்லைங்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கிறோமா? சபையில இருந்து பெற்றுக்கொள்வதற்கு மாத்திரம் போறோமா? நம்மளை யோசிச்சு பார்ப்போம். ஏன்னா சபையில நம்மளை கர்த்தர் பச்சையான ஒலிவ மரத்தை போல வைத்திருக்கிறார். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். அந்த பச்சையான ஒலிவ மரமா நம்மளை வைத்திருக்கிறதற்கு காரணமே நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபையில நாமளும் ஏதாவது சில நன்மைகள் செய்யணுங்கிறதுக்காகத்தான் நாம செய்வோம். சபையில இந்த உயிருள்ள தன்மைக்கு ஏற்றவர்களாக நாமும் நடந்து நம்ம சுற்றி இருக்கிறவர்களும் இதே போல நடக்கும்போது சபை ஒரு பெரிய எழுப்புதலினால கட்டப்பட்டதாக காணப்படும். God bless you.